அப்ப இந்த vadakalai thenkalai விஷயம், இந்த பிரச்சனை வந்து எதுல இருந்து டைவர்ட் ஆகுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க?
இது டைவர்ட் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை, இதை நியாயமாக தீர்க்கணுங்கிற எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்.
மதுரை காளியம்மன் இருக்குது, பிராமணன்லாம் உள்ளே போக முடியாது. நீங்கள் எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோதான் நான் போக முடியும். பூசாரி பூஜை பண்ணுவார், வீதி வாங்கிட்டு இருக்கணும். பண்டார பூஜை பண்ணுற கோயில் இருக்குது, எல்லா ஜாதிக்காரும் பூஜை பண்ணுகிறார்கள். உங்கள் கண்ணு உறுத்துறது பூரா பிராமண கோயில் மட்டும். ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பார்வை? எப்படி வெள்ளைக்காரன் இந்தியாவை உடைச்சு பிரித்தாலும் சூழ்ச்சியினால அவனவன் தனக்கு தேவையான சாதகமான ஒரு கூட்டத்தை கற்பித்து கொண்டார்களோ, எல்லாருமே மக்கள் நலன் இருக்குன்னா அதுக்கு எதுக்கு நூறு கட்சி போ? அப்போ பணக்காரர் கையில் அரசாங்கம் போயிடுச்சு. அரசுங்கிறதும் கட்சிங்கிறதும் பணம் இருப்பவர்கள் கையில் போயிடுச்சு. அதனால சராசரி மனிதன் அதை பேச பிரயோஜனமே இல்லை.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவும் அப்படிதான்.
நம்ம தமிழ்நாட்டை பேசுவோம்
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், தமிழ்நாட்டுல மட்டும் அது கிடையாது, இந்தியா முழுக்கவும் அப்படிதான் இருக்கு.
ஏ இந்தியா
இல்ல சார், தொடர்ந்து ரோட்ல யாராச்சும் சண்டை போட்டா எப்படி ரவுடி மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்றோம்.
இவ்வளோ பெருசாக போகிற வரைக்கும் அரசாங்கம் விட்டு வச்சிருக்கு. நான் கேட்குறேன், அது ஊக்கப்படுத்துவதுன்னு ஒரு பார்வை வைக்கலாம், வெறியேற்றுவதுன்னு வைக்கலாம். விஷயம் ஒன்று தான், அதை பார்க்குறவர்கள் பார்வையை பொறுத்து இருக்கு. ஊக்கப்படுத்துவதா அந்த குரூப்பினுடைய வெறியேற்றுவதா? என்னை கூப்பிட்டா என்ன கேட்டாக்கா நான் சொல்லுவேன் ஊக்கப்படுத்துவன்னு சொல்லுவேன். இதே பார்வை இன்னொருத்தர் பார்த்தா வெறியேற்றுவதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ரெண்டு குரூப்பையும் வெறியேற்றி வச்சுருக்காங்க. ஒரு அஞ்சு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் ஸ்ரீரங்கத்துக்கு போனேன். விபூதி இட்டுனவங்களே மட்டமாக பார்க்குறாங்க, பிரசாதம் கொடுக்கறது இல்லை. ஒரு பிராமணன் தான் நாமம் போட்டு வந்தால் தான் பிரசாதம் கொடுக்குறாங்க. எப்பவும் பரசாய் கோயிலுக்கு விபூதிட்டு போங்க, சரியாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த வெறியேற்றுறாங்கன்னு சொல்லணுங்க.
அந்த பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் பேர் என்ன?
I five Global City, Madurantakam. Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
வணக்கம் சார். காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில்ல தொடர்ந்து vadakalai thenkalai பிரச்சனையானது பல ஆண்டுகளா நீடிச்சிட்டு இருக்கு. இந்த முறை அந்த பிரச்சனை வந்து ஒரு படி மேல போய் கை கலப்பு வரைக்கும் வந்திருக்குன்னு சொல்லலாம். அடிதடி போன்ற விஷயங்கள்லாம் அங்க ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கொன்னுடுவேன் அப்படின்ட்டு ஒரு கொலை மிரட்டல் விடுற அளவுக்கு ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆக்கிட்டு இருக்கு. இது எப்படி சார் பார்க்கலாம்?
thenkalai vadakalai பிரச்சனை இப்படி முத்தும் போது thenkalai சார்பான ஒரு சாமியார் இருப்பார் இல்லை, சா காஞ்சிபுரம் மாதிரி அகோபில மடம் வச்சுக்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்கள அரசாங்கம் தொடர்பு கொண்டு அப்படி இருக்கு, அறநிலைய கட்டுப்பாட்டில் இருக்கும், அந்த கோயில் இருக்குன்னு நினைக்கிறேன் அறநிலைய கட்டுப்பாட்டில். இப்படி தொடர்ந்து வருதே என்ன பண்ணுறதுன்னு பெரியவங்கள்ட்ட ஒரு சஜஷன் கேட்டால் நல்லாயிருக்கும். எப்படி இருந்தாலும் தவறு இது, அடித்தடி வரைக்கும் வர்றதுங்கிறது பிரச்சனை தவறு தான்.
எங்கே இது ஆரம்பமாச்சோ உடனடியாக இவங்க அந்த மாதிரி பெரியவங்களை பார்த்து கன்சல்ட் பண்ணி அதுக்கு தீர்வு பண்ணியிருக்கணும். போன மாதமே நடந்தது, vadakalai பூஜை பண்ணுறதா thenkalai பூஜை பண்ணுறதான்னு சம்மந்தமான பிரச்சனை வரும்போது நானே ஏற்கனவே பேட்டி கொடுத்துருக்கேன், மீடியாவில் சொல்லியிருக்கேன். இப்போ இவங்க பெரியவங்களை தொடர்பு கொள்ளணும், இல்லைன்னா ரெண்டு பேரும் வேண்டான்னு ஒரு முடிவுக்கு வரணும். இது அரசாங்கம் பண்ண வேண்டிய காரியம். இந்த பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து இருந்தால் மேலே மேலே அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அவநம்பிக்கையும் ஈடுபாடு இல்லாத தன்மையும் வரும். இதையே சாக்கா வச்சு இந்து மத எதிர்ப்பாளர்கள் திக, திமுக, விடுதலை சிறுத்தை இவங்கெல்லாம் ரொம்ப கொந்தளிப்பாங்க. எந்த சமுதாயத்திலையும் இல்லாத ஒரு பிரச்சனை இங்கே இருக்கா மாதிரியும், உலகம் முழுக்க அமைதியாக இருக்கிற மாதிரியும், உங்கி இவங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்கிற மாதிரியும் கொந்தளிப்பாங்க.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை அப்படின்னா இங்க இருக்க அரசியல்வாதிகள் கண்டிப்பா குரல் கொடுத்துதானே ஆகணும்.
குரல் கொடுக்கறதுங்கிறத வேற, ஒரு பூதாகாரப்படுத்துறது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளையும் ஒன்றும் இந்த கட்சிகள்லாம் வாதாடலை. ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பான எந்த காரியத்தையும் இவர்கள் கையெடுப்பதில்லை. இந்த வேங்க வயல் அங்கே இல்லையா, அங்கே ஒரு தண்ணியில் மலத்தை கரந்த பிரச்சனை, அதை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. இது வரைக்கும் அந்த குற்றவாளி யாரும் கண்டுபிடிக்கலை. ஆளுங்கட்சி தானே பார்க்கணும். கூட இருக்கிற விடுதலை சிறுத்தையோ இல்லை அவங்களோட எத்தனை கட்சி இருக்கோ அவங்கெல்லாம் அதை பற்றி பேசுகிறதே கிடையாது. அந்த மாதிரி எத்தனையோ வன்முறையெல்லாம் நடக்குது தமிழ்நாட்டில். அரசாங்கம் கவனிக்க வேண்டியது. அதை பற்றியெல்லாம் இவங்க பேசவே மாட்டாங்க. இந்து மதத்துக்குள்ள ஒரு டாப்பிக்காக இருந்தால் மாத கணக்காக வருஷ கணக்காக இழுத்தடித்து பேசிகிட்டே இருப்பாங்க.
இப்ப வேங்கை வயல்ல நடந்த பிரச்சனை இந்துக்களுக்குள்ள நடந்த பிரச்சனை இல்லையா சார்?
இல்லை, அது அர இந்துக்கள் தான்,
அவங்களும் இந்துக்கள் தானே சார்? சாதிய பிரச்சனையா இருந்தாலும் இந்துக்களினுடைய வகையில தானே வராங்க சமூகத்துல.
சாதிய பிரச்சனை தான். அதை யார் சால்வ் பண்ணியிருக்கணும்? கட்சிகளும் அரசாங்கமும் சால்வ் பண்ணியிருக்கணும். அந்த விஷயத்தில் அரசாங்கம் இது வரைக்கும் என்ன முடிவு பண்ணியிருக்கு, என்ன தேர்ந்தெடுத்தது, யார் குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல, அது ஒரு நீண்ட காலமா போய்கிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
அது
ஆனா இது தாமதம் தான், இது தாமதம் தான், யாரும் இதை ஒத்துக்க முடியாது.
அது அது இருக்கிறதே முப்பது குடும்பமா, முப்பது குடும்பத்துக்கு உங்களால் ஒன்றும் பண்ண முடியாதவங்க எட்டு கோடி மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? சின்ன கிராமம் தான் அது, அது ஒன்றும் பெரிய டவுன் இல்லை. ஆனால் இந்து மக்கள் ப்ராப்ளமாக இருந்தால் மட்டும் இவங்க அதை பெருசு பண்ணுவாங்க. அதுவும் பிராமணர்கள்லாம் கேட்கவே வேண்டாம். ஆளாளுக்கு கோயிலுக்கு பிள்ளையார் கோயில்னு சொல்லுவாங்க, ஊரு கழிச்சோம் பிள்ளையார் கோயில். ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ண தான் வேணும். இந்த பிரச்சனையை வந்து அப்படியே மௌனமாக கடந்து போக முடியாது. ஆனால் முறையான தீர்வு அந்த சாமியார்கள்ட்ட தான் இருக்குது. அந்த கோவில் எந்த மடத்துக்கு கீழே வருது, எந்த அகோபில மடத்துக்கு கீழே வருது அப்படிங்கிறத அவங்க கண்காணித்து எந்த மடத்தினுடைய சார்பாக அங்கே பூஜை பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி அரசாங்கம் போன மாதமே பண்ணியிருந்தால் இன்றைக்கி இந்த மாதத்துல இந்த பிரச்சனை வந்திருக்காது. போன மாதமே பிரச்சனை வந்தது, யார் பூஜை பண்ணுறதுங்கிற
இல்ல, போன மாசம் அரசாங்கம் பண்ணிருந்தாங்கிறத தாண்டி ஆட்சி மாற்றம், எந்த ஆட்சி எந்த கட்சி வந்து ஆட்சியில இருந்தாலுமே கூட இந்த விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் கிடையாது, thenkalai vadakalai விஷயம்.
அது ஆரம்பத்திலே பண்ணியிருக்க வேண்டாமான்னு கேட்குறேன். போன மாதம் தான் பெருசாச்சது, எல்லா வருஷமும் இருக்குது, தொடர்ந்து தொடர்ந்து கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை இத்தனை வருஷமாக ஏன் விட்டு வச்சுருக்காங்க?
ஏன் இதுக்கு சரியான தீர்வு காணலை? அப்படி அரசாங்கம் தான் இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்.
முதல்ல இந்த vadakalai thenkalai அப்படிங்கிறது என்ன சரி, என்ன பிரிவினை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும்?
வேத சாஸ்திரத்தின்படி கீதையின்படி ஐயங்காரனே ஒன்று கிடையாது. ஐயங்கார்னு ஒன்று இருந்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் vadakalai தெ தென்கலைன்னு பேசணும். அதுவே
ஐயங்கார் இல்லை அப்படின்னா வெறும் ஐயர் மட்டும் தானா?
ஆ ஐயருங்கிறது கூட தமிழ்நாட்டில் தான்.
ம்.
பிராமணன் ஒரு வேடு தான். இந்தியா முழுக்க பிராமணங்கிற ஒரு வேடு தான். ஆரியம்ங்கிற வார்த்தைக்கே மதிப்புக்கு ஜாதியை குறியாது. அப்போது ஆரிய அப்படின்னு சொல்கிற வார்த்தை இவங்க வாயில் வராமல் இது ஐயர்ன்ட்டாங்க. தமிழ்நாடு தாண்டி எங்கேயும் ஐயர் கிடையாது. தமிழ்நாடு கேரளா மட்டும்தான் ஐயர்மாங்க. மற்ற இடங்கள்ல ஐயர் கிடையாது, பிராமின் தான் உண்டு. கீதையில் கிருஷ்ணர் சொல்கிற போது கூட சாதுர்வர்ணியம் மயா சட்டம் அப்படின்னு நாலு பிரிவுகளைத்தான் நான் பண்ணி படைச்சிருக்கேன்னார். பிராமணன், கஷத்திரியன், வைசிய, சூத்திரன். இந்த பிராமணரில் பிரிவு யார் பண்ணாங்க? இந்த ஆழ்வார்கள், ramanujar, இவரை போன்ற வைஷ்ணவர்கள் பிரிவு பண்ணார்கள். அதுவே சாஸ்திரத்தில் சம்மதம்னு சொல்ல முடியாது. இவங்க என்ன காரணம் சொல்லுவாங்கன்னா, விஷ்ணுவை வழிபடுபவன் வைஷ்ணவன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே விஷ்ணுவை வழி வழிபடுகிறோம். விபூதி இட்டு இருக்கக்கூடிய ஐயரும் விஷ்ணுவை வழிபடுவார். ஏகாசிக்கு போவார், ஸ்ரீரங்கம் போவார், திருப்பதிக்கு போவார். இவருக்கு வேதம் இல்லை. அப்போ வைஷ்ணவன் எங்கேருந்து ஒன்று வரும்? தனியாக பிரித்தாங்க. அப்போது ஐயர் அவங்க என்ன சொன்னாங்க? ஸ்மார்த்த பிராமணங்கிறாங்க. ஸ்மார்த்தம்னா என்னென்னா, ரிஷிகள் நமக்கு சொன்ன கோட்பாடுக்கு பேர் ஸ்மிருதின்னு பேர். ஸ்மிருதின்னா ரிஷிகள் நமக்கு வகுத்து கொடுத்த கோட்பாடுக்கு பேர் ஸ்மிருதி. ஸ்மிருதியை கடைபிடிப்பவர்கள் ஸ்மார்த்தர்கள் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் இவங்களும் ஸ்மிருதியை கடைபிடிக்கிறாங்க. ஸ்மிருதிங்கிறது என்ன? குழந்தை பிறந்தத்துலேருந்து கல்யாணம், சீமந்தம், ஷட்டி பூர்த்தி, கிரகப்பிரவேசம், இந்த மாதிரி எல்லா சடங்குகளையும் நமக்கு வகுத்து கொடுத்த ரிஷிகளுக்கு அந்த அந்த நூலுக்கு பேர் ஸ்மிருதின்னு பேர். அப்போ அவங்களும் அதை கடைப்பிடிக்கிறாங்க. ஒன்று எல்லாருமே ஸ்மார்த்தனாக இருக்கணும், இல்லை எல்லாருமே வைஷ்ணவனாக இருக்கணும். இது எப்படி இதை கொண்டு வந்தாங்கங்கிறதுக்கு ஒன்றும் விளக்கம் இல்லை. வேதத்தில் அதுக்கு விளிக்க விளக்கம் கிடையாது, கீதையிலையும் விளக்கம் கிடையாது. ஆந்திரா கர்நாடகா போயிட்டால் மாத்வர்கள்னு அது ஒன்று. ஆதிசங்கரர், ramanujar, மத்வாச்சாரியர் மூணு பெரியவர்கள். ஆதிசங்கரர் இங்கே ஸ்மார்த்தர்களுக்காகன்னு வச்சுக்கிறோம், ramanujar வைஷ்ணவர்களுக்காக வச்சுக்கிறாங்க, மத்வாச்சாரியர் மாத்வர்கள். அப்போ பிராமணனையே மூணு பிரிவாக ஏன் பிரித்தார்கள் எனக்கு கேள்வி இருக்குது. அதுக்கு ஆமாம், ஏன்னா வேதத்தில் கிடையாதே.
ஓ, உங்களுக்கே அந்த கேள்வி இருக்கா ஏன் பிரிச்சாங்கன்னு?
பிராமண கஷத்திர வேதம் நாலு இருக்கும்போது நீங்கள் எப்படி அஞ்சாவது பிரிவு ஆறாவது பிரிவு பிரிச்சுட்டே போனீங்கன்னா இதுக்கு என்ன அடிப்படை?
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி சத்திரியர்கள், சூத்திரியர்கள், வைசியர்கள் அப்படின்ட்டு பிரிச்சது தப்பு அப்படின்னா அந்த அந்த அது தப்பு கிடையாது உங்களை பொறுத்த வரைக்கும், அது சரி.
அது தப்பு இல்லை. ம்
அப்ப இந்த பிரிவு மட்டும் ஏன் தப்புன்னு சொல்றீங்க, ஏன் இருக்குன்னு கேக்குறீங்க?
நீங்கள் ஏன் பிரிச்சுக்கிட்டே போறீங்கிற ஒரு பிரிவாக இருக்கிறத நீங்கள் ஆளாளுக்கு பிரித்து அவங்கவுங்களுக்கு கூட்டம் சேர்த்துக்கிட்டு அவங்கவுங்களுக்கு ஒரு மடத்தை வச்சுக்கிட்டு அது நல்லது நடக்கலாம், தவறு நடக்கலாம், நம்ம அதை பற்றி இல்லை. எதுக்கு அந்த பிரிவினை கொண்டு வரீங்கிற? பிராமணங்க ஒன்றா தானே இருக்கணும், எதுக்கு எத்தனை பிரிவு கொண்டு வந்துறாங்க?
ஆதிசங்கரர் பண்ணது மா நாடு நாலு மடம் கொண்டு வந்ததாக சொல்லுவாங்க. அது எதுக்காகனா மடமாக இருக்கணும் அவசியம் இல்லை. இந்தியா பறந்து விரிந்த தேசம், நாலு பக்கம் போய் தர்மத்தை பிரசாரம் பண்ணுங்க, எல்லாருக்கும் நல்லதை சொல்லுங்க அப்படிங்கிறதுக்காக நாலாக பிரித்தாங்களே தவிர இதில் ஏற்றத்தாழ்வு உயர்வு தாழ்வுலாம் கிடையாது.
இருக்கு சார், இருக்கு சார், அதுல ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு.
இல்லை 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 தர்மத்தில் ஏற்றத்தாழ் தர்மத்தில் ஏற்றத்தாழ்வு இல்லைம்மா, மனுஷர்கள்ட்ட இருக்குது.
இருக்கிறதுனாலதான் இந்த கேள்வி வருது. ஏன்னு
தர்மத்தில் என்ன தா ஏற்றத்தாழ்வு? எல்லாரும் ஒன்றா தான் இருக்காங்க. அந்த நாலு மடமும் ஸ்தாபிக்கப்பட்டது ஒரே குறிக்கோளுக்காக தான்.
இல்ல, நான் சிம்பிளா கேக்குறேன். தர்மத்துலதான் ஏற்றத்தாழ்வு கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அதே தர்மம் தான் வந்து எல்லாரும் எல்லாரும் சமம்னு சொல்லும் போது ஏன் வந்து ஒரு சூத்திரர் வந்து அர்ச்சகர் ஆகக்கூடாது?
இருக்காங்களே, எத்தனை கோவில் இருக்குது, உங்களுக்கு என்ன ஜாதி வேணும்னு சொல்லலாம், கூட்டு போகிறேன். உங்களுக்கு கண் உறுத்துறது பூரா பெருமா கோயில் சிவன் கோயில் தான் கண் உறுத்துது. மற்ற கோவிலில் பூஜை பண்ணால் உங்களுக்கு பரவாயில்ல தானே?
எல்லா கோயிலும் ஒண்ணுதானே சார்? எல்லா கோயிலும் அப்ப எல்லாருமே அர்ச்சகர் ஆகலாமே.
எல்லா கோவிலும் ஒன்று ஒன்றா அங்கே பூஜை பண்ணுறவரை நீங்கள் ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பிராமண பூஜை பண்ணுறதுக்கே வரீங்க? எல்லா இடத்துலையும் ஒரு பாரம்பரியம் இருக்குது. பாடிகாடு முனீஸ்வரர் இருக்கார், ஐயர் போய் பூஜை பண்ணி கேட்டாரா? நீங்கள் ஏன் பூஜை பண்ணி கேட்டீங்க? ஏதாவது கேட்டோமா? நாங்கள் வாங்கிட்டு வண்டி வாங்கினா கூட அங்கே ஒன்று நிறுத்தி பூஜை பண்ணி பூசாரிட்ட விபூதி வாங்கி எடுக்கிறோம். மதுரை காளியம்மன் இருக்குது, பிராமணன்லாம் உள்ளே போக முடியாது. நீங்கள் எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோதான் நான் போக முடியும். பூசாரி பூஜை பண்ணுவார், வீதி வாங்கிட்டு இருக்கணும். பண்டார பூஜை பண்ணுற கோயில் இருக்குது, எல்லா ஜாதிக்காரும் பூஜை பண்ணுகிறார்கள். உங்கள் கண் உறுத்துறது பூரா பிராமண கோயில் மட்டும். ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி பார்வை? அதுவே உங்களுக்கு வக்கரம்னு
இல்ல, நான் சிம்பிளா கேக்குறேன். இப்ப இன்னைக்கு இந்த பிரச்சனை இருக்குல்ல, vadakalai thenkalai, பிராமணர்கள் அப்படின்னாலே பொதுவாவே ஓகே இவங்க வந்து பூஜை பண்ணுவாங்க, சாந்தமான குடை குணமுடையவர்கள் அப்படின்ற ஒரு பார்வையில தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அடி அடிதடி வந்து கை கலப்பாகி நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு ஒரு மிரட்டல் தொனியில பேசுறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனநிலை இருந்திருக்கும்?
தவறு. வன்முறை அளவுக்கு வந்ததோ விரோதங்கள் வந்ததோ தவறு தான். அதான் நம்ம சொல்கிறேன். அது அரசாங்கம் பெரிய பெரிய அந்த மடத்தை சேர்ந்தவர்கள், ஜீயரை போன்றவர்கள் அது சம்மந்தமாக பேசி ஒரு தீர்வு காண வேண்டும். அதுக்கு அரசாங்கம் முயற்சி பண்ணலைன்னு தான் நான் நினைக்கிறேன். முயற்சி பண்ணியிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது. நடந்ததில் நியாயம் நான் சொல்ல வரல, தவறு தான். தீர்வு காண வேண்டும். சம்ம நீங்கள் ரொம்ப நாளாக இருக்குங்கிறீங்க, ஏன் இத்தனை நாளாக அதை விட்டு வச்சிருக்க அரசாங்கம்? அறநிலையத்துறை ஒன்று கட்டுப்பாடு இருக்குது, போய் பேசலாமே அவங்கள்ட்ட, ஜீயர்கிட்ட பேசலாம். இந்த ரெண்டு பேருக்கு ஏன் பிரிவுன்னு ஐயங்கார்னு ஒன்று இருந்தது, அதை இவங்க ரெண்டாக பிரித்தாங்க, thenkalai வடகலைன்னு. வடகலையில் இருக்கிறவங்களுக்கு வேதங்கள் முக்கியம், சான்ஸ்கிரிட்டு. தென்கலைக்காரங்க திவ்ய பிரபந்தம் தமிழ் பாடலை பிரதானமாக வச்சுட்டாங்க. இதுக்கு அடி பண்ணதே அந்த ramanujar தான், ரொம்ப வருஷங்களுக்கு முன்னால். எல்லாருக்கும் வாங்க நான் மந்திரம் ஓதுறேன், எல்லாருக்கும் மூணல் போடுறேன்னு அவர் ஆரம்பித்தார். அதுவும் கூட நான் நினைக்கிறேன் ஒவ்வொருத்தரும் ஒரு கூட்டம் சேர்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்படி வெள்ளைக்காரன் இந்தியாவை உடைச்சு பிரித்தாலும் சூழ்ச்சியினால் அவனவன் தனக்கு தேவையான சாதகமான ஒரு கூட்டத்தை கற்பித்து கொண்டார்களோ, இப்போ தமிழ்நாடே ரெண்டு எல்லாரும் நல்லதுக்கு தான் பாடுபடுறான். ஏன் இத்தனை கட்சியை போ?
எல்லாருமே மக்கள் நலன் இருக்குன்னா அதுக்கு எதுக்கு நூறு கட்சி இப்போ? அப்போ அவனுக்கு ஒரு கூட்டம் வேணும்.
கட்சி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயுமே அந்த மாதிரி தானே இருக்கு.
நாம் தமிழ்நாட்டை மட்டும் பேசுவோங்க, வேர்ல்டு பூரா நம்ம பேச வேண்டாம். அதுக்கடல் தேவையான ஞானம் எனக்கு கிடையாது. நம்ம கண்ணுக்கு நேராக எதை பார்க்குறோமோ அதில் சொல்லுவோம். நம்ம உதாரணம் பூரா நம்ம ஊருக்குள்ளே வச்சுக்குவோம்.
சரி வாங்க பேசுவோம், சொல்லுங்க.
இவ் இவங்களுக்குள்ள எல்லாருமே நல்லதான் பண்ணுறான்னா இத்தனை கட்சி தேவையில்லை. அப்போ அவன் தனக்கு கூட்டம் சேர்த்துக்கணும், அதன் மூலமாக ஒரு லாபத்தை அடையிறோம். அது பதவியாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஏதோ ஒன்றா இருக்கலாம். இந்த எண்ணங்கள் அவர்களுக்கும் இருந்திருக்கு. அதனால தான் ramanujar ஒரு கூட்டத்தை ரெடி பண்ணுறார், தென்கலைங்கிற மாதிரி.
இல்ல இதுல இதுல இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இத்தனை கட்சிகள் எதுக்கு அப்படின்னும் போது ஒரே கட்சியை ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்க செய்யற தவறை சுட்டி காட்டுறதுக்கு எதிரின்னு ஒருத்தர் வேணும்ல சார், எதிர்கட்சின்னு ஒருத்தர் இருக்கணும்ல.
நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் ரெண்டு மணி இருக்கணும். பல நாடுகள் அப்படி தான் இருக்குது. ஆளுங்கட்சி எதிர்கட்சிங்கிறவங்க நியாயம் இருக்குது. முப்பத்தி எட்டு கட்சி வச்சுருக்கீங்களா எதுக்காக?
ஆளும் கட்சி எதிர்கட்சியும் மாறி மாறி ஆட்சி செய்யறாங்க. இதுல வந்து வெறும் பணத்தை மட்டுமே நோக்கமா வச்சு செய்யறவங்களும் இருக்காங்க, மக்கள் நலனுக்காக மட்டுமே நோக்கமா வச்சு செய்யறவங்க செய்யறவங்க இருக்காங்க.
மக்கள் நலனுக்காக இன்றைக்கி எந்த கட்சியும் இல்லை தமிழ்நாட்டில். ஒரு எம்எல்ஏவானுக்கு சாதா சாதாரண ஆளாக இருக்க முடியாது எலெக்ஷனில். இன்றைக்கி ரேட்டு வச்சுட்டாங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு கொடுக்கணும்னா சாதாரண மக்கள் அந்த எலெக்ஷன் இருக்க முடியுமா? அப்போ பணக்காரர் கையில் அரசாங்கம் போயிடுச்சு. அரசுங்கிறதும் கட்சிங்கிறதும் பணம் இருப்பவர்கள் கையில் போயிடுச்சு. அதனால் சராசரி மனிதன் அதை பேச பிரயோஜனமே இல்லை.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவும் அப்படிதான்.
நம்ம தமிழ்நாட்டை பேசுவோம்,
இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், தமிழ்நாட்டுல மட்டும் அது கிடையாது, இந்தியா முழுக்கவும் அப்படிதான் இருக்கு.
இந்தியா முழுக்க இருக்கலாம், நமக்கு எது தேவையோ அதை மட்டும் பேசுவோம். தமிழ்நாடை சரி பண்ணிட்டு அப்புறம் பக்கத்தில் போவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லி முடிச்சிருங்க.
தமிழ்நாட்டில் அதான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு இருக்குதான் நியாயம். மற்ற சின்ன கட்சியெல்லாம் ஆளுங்கட்சி சேர்த்துக்க, இல்லை உனக்கு சரியில்லைன்னா எதிர்கட்சியில் சேர்த்துக்க, ரெண்டு டாபிக் தான் இருக்க முடியும்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரியே நான் வரேன். தமிழ்நாட்டுல ரெண்டு கட்சிகள் இருக்கு, பெரும் கட்சி அதிமுக திமுக. ரெண்டு பேருமே மாறி மாறி ஆண்டுகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க செய்யற தவிர இவங்க சுட்டி காட்டுறாங்க, இவங்க செய்யற தவிர இவங்க சுட்டி காட்டுறாங்க. ரெண்டு பேருமே தப்பு தான் பண்றாங்க, இல்ல ரெண்டு பேருமே இது சரியா பண்றாங்க அப்படின்னு சொல்றதுக்கு யாராவது வேணும்ல சரியா?
அது அப்போ மூணோ மூணாவது ஒருத்தர் வரக்கூடியவருக்கு இடம் கொடுக்கணும்.
இப்படி வளர்ந்ததுதான் சார் மற்ற கட்சிகள் எல்லாமே
அப்படி எத்தனை கட்சியை வளர முடியும்?
வளர்ந்துட்டாங்க சார்.
அதான் எல்லாருமே அதான் நான் சொல்ல வரேன். ஒன்று பதவிக்காகவோ பணம் பண்ணுறதுக்காகவோ கூட்டம் சேர்க்கறதுக்காகவோ கட்சி நான் சொல்கிறேன், வேறு எந்த குறிக்கோளும் கிடையாது.
இது இதை நீங்க எடுத்துக்காட்டா வேற ஒண்ணு சொல்ல வந்தீங்க.
வேணாம், பணம் இல்லாமல் எனக்கு அரசியலுக்கே வர முடியாது. அந்த நிலைக்கு கொண்டு விட்டாங்களா? கோடிக்கணக்கான ரூபா ஒருத்தன் எம்எல்ஏவுக்கும் எம்பிக்கும் செலவு பண்ணுறான்னா அவன் என்ன சொந்த பணத்துலேயும் பண்ணுறானா, இல்லை பதவிக்கு வந்தால் சும்மா இருக்க போகிறானா?
இல்ல இப்ப இந்த மாதிரி பணத்துக்காக ஆசைப்பட்டு இவங்க கூட்டம் சேர்க்கிற மாதிரி கட்சிகள் தான் அப்ப பிராமணர்களையும் கூட்டம் சேர்த்தார்களா?
அதுலேயும் இருக்குது. அதை தான் நான் சொல்ல வரேன். அப்படி வந்தது தான் வைஷ்ணவங்கிறதும்.
அப்ப பணத்துக்காக சேர்ந்த கூட்டம் தான் பிராமணர்களா?
பணத்துக்காக சொல்ல முடியாது, தனக்கு கோஷம் போடுறதுக்கு ஒரு கூட்டம். பழைய நாளில் பணத்துக்கு முக்கியம் இல்லை, ramanujar காலத்தில் பணத்துக்கு முக்கியம் இல்லை, தனக்கு சாதகமாக தனக்கு கோஷம் போடுறதுக்கு ஒரு கூட்டம் வேணும்.
என்ன மாதிரியான கோஷம்? ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவா எப்படி?
இல்லை இவர் சொல்கிறதா நியாயம்னு சொல்லணும், வேற ஒன்றும் இல்லை. ஹரே ராமான்னு இல்லை, இவர் சொல்கிறதா நியாயம், இவர் தான் ஆச்சாரியர், உலகத்திலே இவர் தான் உயர்வு, இவருக்கு மேலே ஒத்துரும் இல்லை அப்படின்னு புகழ் பாடுவது, துதி பாடுவது. மன்னர்களுக்கெல்லாம் பாடினாங்கல்ல, ராஜாதி ராஜ ராஜ மார்த்தாண்ட ராஜகோலா, அந்த மாதிரி குதி பாடுறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லை. அந்த மாதிரி தான் அவங்க கூட்டத்தை சேர்த்தாங்க. அது பிற்காலத்தில் பணமாக போச்சு. ஆமாம், பிற இன்னும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற காலத்துல பணமாக போச்சு. பழைய நாளில் பணத்துக்கு முக்கியத்துவம் கிடையாது.
புகழ்.
என்ன என்ன கூட்டத்தை சேர்த்தார் அவரு?
அதான் ராமானுஜர் தானே எல்லாருக்கும் உபதேசம் பண்ணி தென்கலைங்கிறதெல்லாம் உண்டு பண்ணி ஆவாது அவங்க தானே. அது பண்ண வேண்டிய தேவையில்லை. நான் சொல்கிறேன், வைஷ்ணவம் வந்தே தப்புன்னு நான் சொல்ல வரேன். பிராமணன் ஒரு கேட்டகரி.
தமிழுக்கு தமிழுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கணும், தமிழ்லையும் வந்து நம்ம பாடு திவ்ய பிரத பிரபந்தத்தை பாடலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த கொண்டு வந்தார்ல.
யாரு தமிழ் வேணான்னு சொன்னாங்க? நீங்க ஏன் கூட்டத்தை ரெடி பண்றாங்க?
முன்னாடி சமஸ்கிருதத்துல மட்டும் தானே சார் இருந்துச்சு, அதை தமிழ்லையும் கொண்டு வரலாம்னு சொன்னார்ல சார்.
வள்ளுவருக்காக ஒரு கட்சி ஆரம்பிச்சா தப்பு இல்லை. வள்ளுவருடைய குரலை எல்லாரும் ஏற்றுக்கிறோம். நீங்கள் வள்ளுவர் கட்சியை ஆரம்பிச்சா அப்போ உள்நோக்கம் எதற்கு அர்த்தம்? நாங்கள் திவ்ய பிரபந்தம் எதுக்கலையே, நீங்கள் அதுக்குன்னு ஒரு கூட்டத்தை ஏன் ரெடி பண்ணுறீங்க? இப்போ வள்ளுவர் எல்லாருக்கும் பொது தானே. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு பணம் இருந்தது, வள்ளுவர் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, அவரை தூக்கி பிடிக்கிறோன்னு. அப்போ உள்நோக்கம் இருக்கா இல்லையா? இப்போ எல்லாரும் வள்ளுவரை ஏற்றுக்கிறாங்க, அதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சா என்ன அர்த்தம்?
அப்ப ராமானுஜர் தான் பிரிவினைவாதத்தை உண்டு பண்ணாருன்னு சொல்றீங்களா பிராமணர்களுக்குள்ள?
அதை போல பல பேர். இப்போ மத்வாச்சாரியர் இருந்தார், மாத்வர்கள் கூட்டத்தை ரெடி பண்ணார். அப்படிதான் அதுவும்.
சரி, இப்ப இந்த பிரச்சனையை அரசு கவனிக்கல, முன்னாடியே கவனிச்சிருந்தா அந்த பிரச்சனை நீடிச்சிருக்காதுன்னு சொல்றீங்களே. இப்ப ராமானுஜர் இந்த மாதிரியான ராமானுஜர் போன்றவர்கள், ராமானுஜர் உட்பட இந்த மாதிரியான பிரிவினைகளை ஏற்படுத்தும் போது உங்களை மாதிரி இப்ப பிராமணர்கள் பெரிய ஆட்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்களா சார்? அவங்க என்ன சார் பண்ணிட்டு இருந்தாங்க?
இவங்க போராட்ட குணம் இல்லாதவர்கள். இன்னமும் கூட இந்துக்களே போராட்ட குணம் இல்லாதவர்கள். அதனால தான் இந்துக்களுடைய ஓட்டை திரட்ட முடியல. அவன் இஷ்டப்பட்டவனுக்கு போடுறான். மற்ற மதங்களாக இருந்தால் மசூதியிலையோ பள்ளிவாசலையோ சர்ச்சிலேயோ இந்த கட்சி தான் ஓட்டு போடணும்னு திரட்டிடுறாங்கல்ல. இந்து மதம் அப்படி இல்லை, சுதந்திரமான மதம். நீ எதை வேணால் பண்ணிட்டு போ, அவன் அவன் அதை பா பாவம் பண்ணிட்டு அவன் அவன் அனுபவிச்சுக்குவான். நமக்கு என்ன ஒதுங்கி போகிறது தான் இந்து மதம்.
எனக்கு இது ஒரு மாதிரி முரணா இருக்கு சார்.
எப்படி முரண்கிறீங்க?
இந்துக்கள் போராட்ட குணம் இல்லாதவர்கள் அப்படின்னா விடுதலை போராட்ட வீரர்கள் எத்தனையோ இந்துக்கள் இருந்திருக்காங்கல்ல
ஆமாம், அது வேற. விடுதலை நாட்டுக்கு போராடுவது வேற, உள்நாட்டுக்குள்ளேயே பிரச்சனை ஏற்படுறது வேற.
சார். அப்ப இது உங்களுடைய உரிமை சார். அப்ப நீங்க வாங்க வேணும் உங்களுடைய உரிமைனா நீங்க போராடி தான் ஆகணும். அப்ப இன்னைக்கு இன்னைக்கு எல்லாருமே வந்து சமம்னு சொல்றாங்க, எல்லாருமே அர்ச்சகர்கள் ஆகலாம்னு சொல்றாங்க.
இந்து மதத்தில் உரிமையே கிடையாது. இந்து மதத்தின்படி
அந்த அந்த விஷயத்துக்காக போராடுறாங்கல்ல எல்லாரும்.
யார் பிராமணன் யாருமே போட மாட்டாங்க. யார் போறா?
ஏன்னா நீங்க இருக்கீங்க, அதனால போராட மாட்டீங்க.
பிராமணர் யார் போடுறாங்க? நாங்கள்
ஏன்னா நீங்க கருவறைக்குள்ள இருக்கீங்க, கடவுள் பக்கத்துல இருக்கீங்க, அதனால உங்களுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்ல.
நான் நாங்கள் போரா இன்னும் சொன்னால் எல்லா பிராமணனும் உள்ளே போக முடியாது. கபாலி கோயிலுக்கு நானே போக முடியாது. நீங்கள் எவ்வளோ போக முடியுமோ அவ்வளோதான் முடியும். அந்த கோவிலில் பூஜை பண்ணுறதுக்குன்னு சில பேர் குருக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு சில விதிமுறைகளாக கடைபிடிச்சிருக்காங்க. அவங்க தான் இருக்க முடியும். நானே உள்ளே போக முடியாது. பார்சாய் கோயில் நான் உள்ளே போக முடியாது. நீங்கள் எவ்வளோ போக முடியும்? ஐயருங்கிறதுக்காக மட்டும் போகிறதுங்கிறது இல்லவே இல்லை. அது இவங்க தப்பான பிரச்சாரம். திகாவும் திமுகவும் பண்ணுற மக்களை திசை திருப்பி அவர்கள் ஊழல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளுகிறார்கள். இது உள்நோக்கம் அவர் கிடையாது. மக்கள் வேற ஏதோ பிரச்சனை ஆரம்பிக்கிறாங்க, அவங்க அந்த பக்கம் போகாமல் இங்கே திருப்பி விட்டுறணும். இப்போ சமீபத்தில் இல்லையா, சனாதனத்தை ஒழிக்க வேண்டும், இதுக்காக என்ன அரசாங்கத்துக்கு பக்கம் மக்களுடைய கவனம் போகப்படாது. அதுக்காக எதையாவது சொல்லி இவங்களை டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்குள்ள ஆயுதமாக தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
அப்ப இந்த vadakalai thenkalai விஷயம், இந்த பிரச்சனை வந்து எதுல இருந்து டைவர்ட் ஆகுறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க?
இன்றைக்கி பண் இந்த பிரச்சனையை நான் நியாயம்னு சொல்லிட்டேன், தீர்க்கணும்னு சொல்லிட்டேன்.
ம்.
இது டைவர்ட் பண்ணுறதுக்காக நான் சொல்லலை.
ம்.
இதை நியாயமாக தீர்க்கணுங்கிற எண்ணம் அரசாங்கத்துக்கு இல்லைன்னு சொல்கிறேன். வந்த பிரச்சனை தப்பு, அடிதடி வரைக்கும் போன தப்பு, யார் பெரியவர்னு பிரச்சனை வந்த தப்பு. இந்த தப்புகள்லாம் என்னைக்கு ஆரம்பிக்கிறதோ அன்னைக்கே இதுக்கு ஒரு தீர்வு கண்டிருக்கணும்.
தீர்வு காண முடியலைன்னா ரெண்டு பேரும் வேண்டாம்னு விட்டுருக்கணும்.
சரி, இப்ப ஹானஸ்டா ஒரு விஷயம் நீங்க சொல்லுங்க. vadakalai thenkalai ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தர் வந்து நாம யூ வடிவில உள்ள வந்து எல்லோ கலர்ல வைக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து ஒரு மாதிரி ஒய் வடிவத்துல ரெட் கலர்ல வைக்கிறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேருமே வந்து பிரிச்சு தான் கொண்டு வந்திருக்காரு ராமானுஜம் அப்படின்னா, முதல்லயே ஒருத்தவங்க இருந்திருப்பாங்கல்ல, அவங்கள இருந்து பிரிஞ்சு வந்தவங்க தான் ரெண்டாவது. முதல்ல இருந்தது யாரு? யாரு உண்மையான பிராமணர்?
எல்லாருமே பிராமணர் தான். இது சம்பந்தமாக அதான் சொன்னேன், அந்த சாமியார் மடங்கள்கிட்ட போய் பேசி இது யார் என்ன பண்ணணுங்கிற தீர்வு செய்ய வேண்டும். அதுக்கு யாராக முயற்சி பண்ண வேண்டும். மக்கள் எப்போதுமே ஏதாவது ஒரு சமயத்தில் எமோஷன் ஆகி பேச்சு, இப்போ குடும்பத்துக்குள்ளேயே புருஷன் சண்டை வருது இல்லையா, எல்லாமே சாத்விகமாக இருந்தாக்கா குடும்பத்தில் அதுவும் நல்லா இருக்காது. ஏதோ பேச்சு தகராறு வரும்.
குடும்பத்துக்குள்ள வர சண்டைங்கிறது வேற சார், அது அவங்க குடும்பத்தோடயே முடிஞ்சிடும்.
அந்த மாதிரி தான் கோவிலுக்குள்ளே வந்திருக்கு. அப்படி இப்போ கோவிலில் வந்திருக்கு, அதான் சொல்கிறேன், அது தீர்க்க வேணுங்கிறேன்.
கோவிலுக்கு வெளியே வந்திருக்கு இது. கோவிலுக்கு வெளியே வந்திருக்கு. ஏன்னா இந்தியா முழுக்கவும் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இந்தியா முழுக்க இருந்தும் உலகத்துல இருந்து கூட வந்து பாக்குற பக்தர்கள் இருக்காங்க.
அது அரசாங்கம் தான் தலையிட்டு தீர்க்கணும். அதை அரசாங்கம் அறநிலையத்துறை முடிவு எடுக்கணும். நீங்கள் முடிவெடுத்ததுக்கு உள்ளே வாங்க, ரெண்டு பேரும் வெளியில் போங்க. இங்கே தென்கலையும் வேணாம் வடகலையும் வேணாம். முடிவு பண்ணிட்டு யாராவது ஒரு சாரர் வாங்க. எங்கே முடிவு பண்ணால் உங்கள் பெரியவங்கள்ட்ட போய் முடிவு பண்ணீங்க.
இல்ல சார், தொடர்ந்து ரோட்ல யாராச்சும் சண்டை போட்டா எப்படி ரவுடி மாதிரி சண்டை போட்டுக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்றோம்.
இவ்வளோ பெருசாக போகிற வரைக்கும் அரசாங்கம் விட்டு வச்சிருக்கு. நான் கேட்குறேன், அன்னைக்கே தீர்த்திருக்க வேண்டாமாங்கிறேன். சம்மந்தப்பட்ட பெரியவங்கள்ட்ட கே தீர்க்கணும். அவங்களால தீர்க்க முடியாதுன்னா இவங்க சட்ட ரீதியாக தீர்க்க வேண்டாமே. யாரா ஒருத்தரை வாங்கப்பா, இல்லை இல்லை ரெண்டு பேரும் போங்க, நான் யாரா ஐயரை வச்சுக்கிறேன், பூசாரி வச்சுக்கிறேன்.
இல்ல, வேதங்கள் என்ன சொல்லுதோ வடமொழியில வந்து நாங்க பாடல் பாடுறோம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. இந்த பக்கம் திவ்ய பிரபந்தங்களை வந்து நாங்க தமிழ்ல பாடுறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ரெண்டுமே கடவுளுக்கானது. அந்த ஒரு சமம் அப்படின்ற ஒரு விஷயம் எங்க இருந்து இல்லாம போச்சு?
அதுதான் thenkalai vadakalai பிரச்சனைக்குள்ள. கடவுளை பொறுத்த வரைக்கும் ரெண்டும் ஒன்று தான். வேதம் தெரிஞ்சவங்களுக்கு இந்த தமிழ் பாடல் தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. இப்போ கூட வடகலக்காரர்கள் கூட திவ்ய பிரபந்தத்தை ஒழுங்காக சொல்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி உள்ளவங்கள உள்ள இருக்கட்டுமே, திவ்ய பிரபந்தம் இருக்கட்டும், வேதமும் இருக்கட்டும், அதுக்கு என்ன சம்பிரதாயம் ஏற்கனவே என்ன இருந்து வந்தோ பூஜை வந்தோ அதுவும் நடக்கட்டும். வேண்டாங்களையே, சண்டை வேண்டாம் தானே சொல்கிறோம். சண்டைக்கு யார் காரணமானங்களோ அவங்கள வெளியே அனுப்பிச்சிட வேண்டியது தான். அது பெரியவங்க தான் தீர்மானம் பண்ணணும். அரசாங்கமும் மடங்களும் தான் தீர்மானம் பண்ண முடியும்.
இதை நம்ம அடக்குமுறைன்னு எடுத்துக்கலாமா? இல்ல வந்து எங்களுடைய உரிமை, எங்க உரிமைக்காக நாங்க சண்டை போடுறோம் அப்படின்னு எடுத்துக்கலாமா? இல்ல வந்து
ரொம்ப புத்திமான கோர்ட்டுக்கு போயிடணும்னு சொல்லணும். ரெண்டு பேரும் கோர்ட்டுக்கு போக சொல்லுங்கள், தீர்ப்பு வாங்கிட்டு வரட்டும். ஒன்று பெரியவங்க தீர்ப்பு பண்ணிட்டோம், இல்லை ரெண்டு பேரும் அங்கே லோக்கல் போலீஸ் இருக்குல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணி வக்கீல் மூலமாக கேஸ் போட்டோம், யாருக்கு தீர்ப்பாக அவங்க பண்ணிட்டோமே. இந்த சண்டை தொடரக்கூடாது எப்படியா இருந்தாலும்.
சார், ஆனா இந்த விஷயத்துல மட்டும் கோர்ட்டுக்கு போலான்னு சொல்றீங்க. ஆனா மத்த விஷயங்கள் இப்ப அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்ற விஷயத்துக்குலாம் வந்து வேதங்கள்லாம் இருக்கு, எங்களுக்கு வந்து ஆகம விதிகள் படிதான் நாங்க செயல்படுவோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல.
அது கோர்ட்டுக்கு போய் ஃபைல் யார் அடிச்சோமா, அது திருப்பி எடுக்கக்கூடாது. அது அது கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பாயிடுச்சு. இப்போ இங்கே பூஜையில் யார் இருக்கலாங்கிறதான்
இல்ல, இப்ப இந்த விஷயத்துக்கு கோர்ட்டு கோர்ட்டுக்கு போகணும்ன்றீங்க. அப்ப அந்த விஷயத்துக்கு கோர்ட்டுக்கு போகணும்னு சொன்னது சரிதானே?
போட்டோம்.
அங்க போயிட்டு ஆகம ஆகம விதிகள் படிதான் செயல்படணும்னு சொன்னீங்களே.
ஆகம விதின்னு சொல்லும் அப்பவும் இல்லை.
அப்போ தான் சொல்கிறேன், எல்லா ஜாதிக்காரர்களும் பல கோவில் இருக்கிறார்கள். பண்டார பூஜை பண்ணுற கோவிலில் என்ன வழிமுறை இருந்தோ அதுதான் தொடர வேண்டும். அங்கே ஒரு பிராமணனை உட்காந்து வைக்கக்கூடாது. வன்னியர் பூஜை பண்ணுற கோவிலில் அந்த முறை தான் இருக்கணும், இன்னொருத்தர் இருக்கக்கூடாது. அதுவும் இருக்கிறதுக்குள்ள தெரியுமா? அப்படி இருக்கும்போது பிராமணன்கிட்ட மட்டும் நீங்கள் போக வேண்டிய தேவையில்லை. எந்தெந்த கோவில் எந்த முறையில் தொடருதோ அதுவே தொடர வேண்டும். அவ்வளோதான் கோர்ட்டு சொல்கிறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள எது சரியானதுன்னு அந்த அகோபிலோட ஜீயர் போன்றவர்கள், இதுக்கு சம்பந்தமான வைஷ்ணவ பெரியவர்கள் இதுக்கு தீர்வு காண வேண்டும். அவர்கள் தீர்வு காண முடியாது, ஓ இஷ்டத்துக்கு பண்ணி கவர்மெண்ட்டுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டோம், அவங்க பண்ணிக்குவாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பெரிய ஆளுகள் தான் தீர்மானம் பண்ணோம். நம்ம பேசுறதுனால என்ன பிரயோஜனம்?
சரி, பக்தர்கள் இந்தியா முழுக்கவும் இருந்து இந்த ஒரு நாளைக்காக தான் பெருமாளை பார்க்கணும், கடவுளை கும்பிடணும் அப்படின்ட்டு வராங்க பக்தியோட. வரவங்க முன்னாடி இப்படி சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கிறது நீங்க என்ன சொல்ல, பக்தர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க, அவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் மற்றது தவறு. பக்தர்களுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்க பக்தியினால் போகிறாங்க. இந்த சண்டையை தொடர விடுவது அரசாங்கத்துக்கு அவமானம், அந்த சமுதாய பெரியவர்களுக்கு அவமானம்.
சரி, இவங்க சண்டை போட்டுக்கிறதுக்கு எப்படி சார் அரசாங்கம் பொறுப்பாகும்?
பல அறநிலையத்துறைன்னு இருக்குல்லம்மா, அவங்க ஏதாவது தீர்வு காணுமா இல்லையா?
அரசாங்கத்துக்கு எப்படி சார் அது அவமானமாகும்?
அவங்க இஷ்டத்துக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் தீர்வு காணலாம். சம்பந்தப்பட்ட பெரியவர்களை வைத்துக்கொண்டு எப்படி தொடர வேண்டும் அது பேசலாம்ல. அது பேசினாங்களா? அதுக்கு என்ன தீர்வு வந்திருக்கு அது சொல்ல வேண்டாமா? இவங்க
இதுதான் நான் முன்னாடி கேட்டேன். இந்த விஷயத்துக்கு கோர்ட்டுக்கு போலாம், அறநிலைத்துறைக்கு போலான்னு சொல்றீங்க.
கோர்ட்டுக்கு போயிருக்காங்கம்மா, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
மற்ற விஷயங்களுக்கு வந்து ஆகம விதிகள் படிதான் செயல்படணும்னு சொல்றீங்க.
அது கோர்ட்டுக்கு போய் எப்படி தீர்மானம் பண்ணிருக்கு, என்ன வழக்கம் இருக்கோ அதை தொடரட்டும்னு சொல்லிட்டாங்க. இங்கே என்ன வழக்கம் இருக்குங்கிறதா சண்டை. இது சமுதாய பெரியவர்கள் செய்ய வேண்டும். அவங்களால முடியலைன்னா அறநிலையத்தை கையில் எடுக்க வேண்டும். இதுக்கு எல்லாத்தையும் மிஞ்சினத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் கோர்ட்டுக்கு போகணும். இந்த ரெண்டு லெவலில் என்ன ஆச்சுன்னு கேட்குறேன். சமுதாய பெரியவர்கள்ட்ட போனீங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? அது ஏதாவது அறிக்கை வந்திருக்கா? பேப்பரில் வந்திருக்கா? வீடியோ ஏதாவது வந்திருக்கா? சமுதாய பெரியவர்கள் என்ன சொன்னாங்க? ரெண்டு மூணு வைஷ்ணவ மடம் இருக்குது, இது யாருடைய கேர் ஆஃபில் வருதுன்னு எனக்கு தெரியாது. அவங்கள உட்காத்தி வச்சு பேசியிருக்காங்களா? அவங்க என்ன சொன்னாங்க? அவங்களும் அரசாங்கமாக இன்னும் முடிவு பண்ணுது
இல்ல, பெரும்பாலும் பிராமணர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சைவ பிராமணர்கள் வைசிய பிராமணர்கள்ன்றத பிரச்சனை தான் வரும்.
வைஷ்ணவர்கள்.
சைவர்கள் பெருசா இல்ல வைஷ்ணவர்கள் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஏன் சார் வைஷ்ணவர்களுக்குள்ளேயே இந்த ஒரு பிரச்சனை தொடர்ந்து அதுவும் இவ்வளோ பெருசா பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு கடந்த சில ஆண்டுகளா?
இப்போது இந்து மதத்தில் அந்த நிறைய பிரிவுகள் இருக்கு இல்லையா? ஒரு பிரிவுகளுக்கு மேலே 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 அவங்கள அது ஊக்கப்படுத்துவதுன்னு ஒரு பார்வை வைக்கலாம், வெறியேற்றுவதுன்னு வைக்கலாம். விஷயம் ஒன்று தான், அதை பார்க்குறவர்கள் பார்வையை பொறுத்து இருக்கு. ஊக்கப்படுத்துவதா, அந்த குரூப்பினுடைய வெறியேற்றுவதா? என்னை கூப்பிட்டா என்ன கேட்டாக்கா நான் சொல்லுவேன் ஊக்கப்படுத்துவேன்னு சொல்லுவேன். இதே பார்வை இன்னொருத்தரை பார்த்தா வெறியேற்றுவதுன்னு ஒரு விஷயத்தை சொல்லலாம். அந்த மாதிரி அந்த ரெண்டு குரூப்பையும் வெறியேற்றி வச்சுருக்காங்க.
இல்லை எல்லை இல்லாத ஊக்கத்தை கொண்டு போயிட்டாங்க, அதனால இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லலாம். குருக்கள் பண்ணுற கோவிலில் இந்த மாதிரி தகராறு இருந்தால் எனக்கு தெரியல. சிவன் கோவிலில் இந்த மாதிரி தகராறு யார் பூஜை பண்ணுவதுங்கிறதுல வந்ததாக எனக்கு தெரியல. இவங்களுக்குள்ளே வந்தது அந்த சமுதாய பெரியவர்கள் சரி பண்ணியிருக்க வேண்டியது. அவ்வளவு வெறி ஏற்றி வச்சுருக்காங்க. நான் இன்னும் அனுபவத்துலேயும் சொல்கிறேன். ஒரு அஞ்சு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் ஸ்ரீரங்கத்துக்கு போனேன். விபூதி இட்டுனவங்களே மட்டமாக பார்க்குறாங்க, பிரசாதம் கொடுக்கறதில்ல. ஒரு பிராமணன் தான் நாமம் போட்டு வந்தால் தான் பிரசாதம் கொடுக்குறாங்க. ஸ்ரீங்க ஸ்ரீரங்கத்தில் நடந்தது. எப்பவும் பரசாய கோயிலுக்கு விபூதி இட்டு போங்க, சரியாக ட்ரீட் பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த வெறி ஏற்றுறாங்கன்னு சொல்லணுங்க. சரி, கபாலி கோயிலுக்கு போங்க, அந்த குருக்கள் எந்த ஜாதியாவது மட்டமாக நினச்சி இன்சல்ட்டாக பண்ணியிருக்காங்க? கிடையவே கிடையாது. எல்லா ஜாதிகளும் சமமாக நடத்தி விபூதி கொடுத்து பிரசாதம் கொடுத்து
அப்ப சைவர்களுக்கு இருக்க அந்த பக்குவம் வைஷ்ணவர்களுக்கு இல்ல.
இருந்திருக்கு. இவங்க அது வெறி ஏற்றி விட்டாங்கன்னா சொல்லணும். அது ஊக்கப்படுத்துவதுங்கிற முறையில்
ஒ- ஒருத்தர் வெறியேத்தி விட்டாலும் நம்ம நம்மளுடைய நெறிகள்ல கரெக்டா இருந்தோம் அப்படின்னா நம்ம கரெக்டா இருக்கலாமே சார். நம்ம மனசை பொறுத்து தானே சார் எல்லாமே.
நெறிங்கிறது இல்லை இல்லை எல்லாமே மனசை பொறுத்து தான். இருந்தாலும் வெளியிலேருந்து ஊக்கப்படுத்துவதுன்னு இல்லை. தனி மனிதன் சும்மா இருக்கிறவங்க சும்மா இருப்பான். பத்து பேராக சேர்ந்து பாப்பா ஒழிகான்னு கத்தினா அவங்களும் நீங்களும் சேர்ந்துருவாங்க. கூட்டம் சேர்ந்தாலே உங்களுக்கு ஸ்ட்ரென்த் வரும்ல, அந்த ஸ்ட்ரென்த்தில் வர பிரச்சனைன்னு சொல்கிறேன். தனி மனிதனாக இருக்கிறவங்க ஒழுங்காக இருக்கான். யாராவது ஒரு ஒழுக போடுறதுக்கு ஒரு நூறு பேர் சேர்ந்துட்டா போகிறோம், அவனோட இவன் சேர்ந்துருவான். கூட்டத்தோடு சேர்ந்து ஒரு ஸ்ட்ரென்த் வரும்ல, அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்து ரெண்டு பேருக்கும் வந்துருக்கு.
அப்பயும் தனியா நின்னு பாப்பானை ஒழிக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம் கிடையாது, எல்லாரையும் சமமா நடத்துங்கிறது தான் நோக்கம்னு முழக்கமிடுறவங்களும் இருக்காங்க. ஏன் அவங்கள பார்க்க மாட்டேங்கிறீங்க?
அது சும்மா வெறிவேஷம், அது நிஜம் இல்லை, அது உண்மை கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையாது.
இருக்காங்க நிறைய பேர்.
எந்த கட்சிங்கிற எல்லாமே
ஏன் சார் கட்சிக்குள்ளேயே போறீங்க? ஜென்ரலாவே பேசுவோமே. கட்சியை சார்ந்த எத்தனையோ ஆர்வலர்கள் நிறைய பேர் பேசுறாங்கல்ல இதை பத்தி வெளியே.
ஜென்ரல் யார்? ஆர்வலர்கள் கூட்டம் இருக்கிறதுக்கு வரமாட்டாங்க. முதல் விஷயம், உண்மையான ஆர்வம் உள்ளவர்கள், மக்கள் நலனுக்காக நினைக்கக்கூடியவர்கள், தர்மத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள் கூட்டம் இருக்கிறதுக்கு வரவே மாட்டாங்க. அவங்க பாட்டில் தனியாக பூஜை பண்ணுவாங்க, விபூதி இட்டுவாங்க, சைவமாக இருப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க, வருவாங்க, அத்தோடு வருவாங்க, கோயில் உபன்யாசத்துக்கு போவாங்க, சொற்பொழிவு கேட்பாங்க, நல்ல விஷயத்தில் ஈடுபடுவாங்க. இந்து மதத்தில் நல்ல விஷயம் நிறைய இருக்குது ஈடுபடுறதுக்கு. அவங்க அந்த ட்ராக்கில் போயிடுவாங்க, உலகவாதத்துக்குள்ளே தலையிட மாட்டாங்க. உள்ளே வந்தவன் கோஷம் போடுவான். இன்றைக்கி ஒருத்தர் கோஷம் போடுவான், நாளைக்கு இன்னொருத்தர் கோஷம் போடுவான்.
அப்ப சைவத்துக்குள்ள இந்த மாதிரியான சிக்கல்கள் பிரச்சனைகள்லாம் இல்ல, டிஸ்கிரிமினேஷன் கிடையாது.
கிடையாது, கிடையாது.
வைஷ்ணவத்துல நிறைய இருக்கு.
இருக்குது ரெண்டு பிரிவு. அதான் இதுவா அதுவாங்கிற இது கேள்வி இருக்குல்ல. இங்கே இருக்கிறதாக நான் கேள்விப்படலை. புதுசாக இங்கே இருந்தாலும் சொல்லுங்கள்.
இல்ல இப்ப நான் சொன்னது வந்து vadakalai thenkalaiயில ரெண்டு விதமான நாமம் போட்டிருப்பாங்க, பிரிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
உங்களுடைய நாமம் வேற மாதிரி இருக்கே சார்.
விபூதியை சேர்ந்தவன் தான். என் குடும்ப பாரம்பரியம்னு இருக்குது. வீட்டில் எங்கள் அப்பா இது பண்ணி பழகியிருக்காரு. இது பேர் கோபிச்சந்தனம்னு பேர். நாமத்துக்கு வேதத்துலேயோ புராணங்கள்லேயோ அடையாளமே இல்லை. கிருஷ்ணனுக்கு பிடிச்ச எட்டு விஷயத்தில் கோபிச்சந்தனம் ஒன்றுன்னு சொல்லியிருக்கார். இந்த நாமத்தை சொல்லவே இல்லை. நான் போட்டிருக்க கோபிச்சந்தனம்.
நடுவில் குங்குமம். கோபிச்சந்தன் சந்தனம் கிருஷ்ணன் ஏற்றுக்கொண்டது, விபூதி சிவன் ஏற்றுக்கொண்டது. மூணாவது நாமங்கிறதே வரவே இல்லை. அதில் சிகப்பு கோடு மஞ்சள் கோடு வித்தியாசம், அதில் யூ வித்தியாசம், அப்புறம் கால் வித்தியாசம். இத்தனை வித்தியாசத்துக்கு சாஸ்திரம் பொறுப்பு இல்லை. விபூதி கோபிச்சந்தனம் இது வரைக்கும் தான் பெரியவர்களும் புராணங்களும் அடையாளப்படுத்தி இருக்கிறது. மற்ற வழியில் போனால் இதெல்லாம் புராணங்கள் அடையாளப்படுத்தலை. இப்போது பெரிய நாமம் போட்டிருக்காங்க, திருப்பதியாக இருக்கட்டும் இல்லை பெருமா கோயிலாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு
இங்கேருந்து போடுவாங்க, இங்கேருந்து போடுவாங்க.
இல்லை ரெண்டு வித்தியாசம் விட்டுருக்க. இந்த நாமங்கிறதே தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் இருக்குது, இந்தியா முழுக்க கிடையாது. பாண்டுரங்க சுவாமி கேள்விப்பட்டீங்களா? விட்டல பாண்டுரங்கான்னு பாடலாங்களே, பண்டர்பூர், அது முக்கியமான ஸ்தலம். அங்கேயே சுவாமிக்கு சந்தனம் தான், நாமம் கிடையாது. மகாவிஷ்ணு தான் நாமம் போட்டிருக்காங்களா என்ன? அது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பண்ணின இந்த ரகலை. இது நாமம் போடுவதுன்னும் யூ போடுறதுன்னும் ஸ்டாண்டு போடுறதுன்னும் இவங்க பண்ணது, இந்தியா முழுக்க கிடையாது. எத்தனையோ பெருமாள் கோவிலில் நாமம் கிடையாது, சந்தனம் தான் அடுகிறார்கள். அது இங்கே பண்ணி நான் வக்கரம் தான் சொல்லணும் அது.
வக்ரமா?
ஆமாம்.
அந்த பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் பேர் என்ன?
i five Global City, Madurantakam. Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.